ஒரு ஆதார் கார்டை வச்சுட்டா அந்த ஆதார் கார்டை வச்சு 10 நம்பர் வந்து நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் எல்லாம் வாங்கி யாரெல்லாம் வந்து ஏற்கனவே மெம்பர் அவங்க நம்பரை சேர்க்கலாம். இப்ப அப்படிதான் ஒசாமா பின் லேடனே சேர்த்திருக்கிறாங்க. அமெரிக்க அதிபர் இவரு ட்ரம்ப் அவரை சேர்த்திருக்காங்க. நயன்தாரா அவங்க குடும்பத்துல ஒருத்தர், அதை நம்ம அப்ஜெக்ட் பண்ணல. அது யாருக்கு ரொம்ப வேண்டியவருன்னு தெரியும், ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க, அது எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்ல. அதான் குடும்ப உறுப்பினர், குடும்பத்துல ஒருத்தர் அவங்க, அதுக்குள்ள நான் போக விரும்பல நான், புரியுதுங்களா? அவங்களெல்லாம் சேர்த்துங்க. ஆனா ஒசாமா பின் லேடனு இவங்கெல்லாம் வந்து அந்த இதுல வந்து சேர்த்திருக்காங்க. பாருங்க, நீங்களே பாருங்க. சூனா மானா, சூனா பானா, அவங்க அப்பா பேர் திகில் பாண்டி, எப்படி இருக்கு பாருங்க. அப்புறம் இங்க பாருங்க, நேம் வந்து ஒசாமா பின் லேடன், father name வந்து முகமது பின் அவாத் பின் லேடன். இது வந்து பாருங்க எப்படி வந்து ஒரு மக்களை ஏமாத்தி ஒரு செயற்கையா இடமா வந்து பெரிய அளவுக்கு வந்து, நான் அன்னைக்கு அதான் சொன்னேன், இது வந்து பெரிய ஒரு ஏமாற்று வேலை தான் இன்னைக்கு வந்து திமுக பண்ணிருக்கிறது. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இது பரவலா இதெல்லாம் பரவி இன்னைக்கு மானம் கப்பல் ஏற அளவுக்கு திமுக நிலைமை ஆகிப்போச்சு. எல்லா புகழும் வந்து பிரசாத்.